அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து கலர் வந்து வீடுக்கெல்லாம் கலர் வாங்கியிருப்போம். அது வந்து கலர் என்ன பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் லைட் கலர் ஆகிடும். அது வந்து சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, அது வந்து டார்க் கலராக மாற்றுங்க, இல்லை லைட்டாக மாற்றுங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம வந்து திரும்பவும் வந்து நம்ம கடைக்கு எடுத்துன்னு போய் திரும்ப மிக்ஸ் பண்ண தேவையில்ல. நம்ம அதுக்கு தேவையான கலர் வந்து நம்ம அங்கேயே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையானது வந்து ஸ்டெய்னர் தான். இதில் எப்பயுமே நம்ம வீடு பெயிண்டிங்கெல்லாம் பண்ணும்போது அதுக்கு தேவையான ஸ்டெய்னர் வந்து மிஷின் ஸ்டெய்னர் தான் வாங்கணும். நார்மல் ஸ்டெய்னர் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டெய்னர்லாம் விற்கும். அந்த நார்மல் ஸ்டெய்னர் வந்து நீங்கள் Emulsion கூட மிக்ஸ் பண்ணக்கூடாது. மெயினாக தான் நீங்கள் வந்து Emulsion கூட மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது சீக்கிரமாக பேட் ஆகிடும். அதுக்காக வந்து எப்பயுமே நீங்கள் கலரில் மிக்ஸ் பண்ணுறீங்கன்னா அது வந்து மிஷின் ஸ்டெய்னர் தான் இருக்கணும். அந்த மிஷின் ஸ்டெய்னரை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து பேட் ஆகுது, கலர் பேட் ஆகுது, சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுதான் அந்த ஸ்டெய்னரு. இந்த ஸ்டெய்னர் வந்து இதை மட்டுமே மிக்ஸ் பண்ணுங்கள். Emulsion எந்த எமுல்ஷனாக இருந்தாலும் நீங்கள் இந்த ஸ்டெய்னர் மட்டும் தான் வாங்கி யூஸ் பண்ணணும். இது யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் கலர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்த கலரில் வந்து எல்லாமே கொஞ்சம் லைட் கலராக இருக்குது. அந்த லைட் கலர் வந்து திரும்ப வந்து டார்க் கலராக நாமளே மாற்றிக்கலாம். அதுக்கு தேவையானது வந்து ஸ்டெய்னர் மட்டுமே போதும். அதை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது ஃபுல்லாகவே நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ ட்ராப் ட்ராப்பாக மிக்ஸ் பண்ணி நம்ம எந்த அளவுக்கு டார்க் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெய்னர் ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்க. ஸ்டெய்னர் வந்து நிறையா ஒரே தடவை வந்து நீங்கள் ஸ்டெய்னர் நிறையா ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் என்ன ஆகுனா அது வந்து ரொம்ப டார்க் ஆகிடுச்சுன்னா திரும்ப அப்புறம் டல் பண்ணணும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணிங்க. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பண்ணி நம்ம இந்த ஒர்க்கு மட்டும் தான் போடுவோம், வேறு எந்த ஒர்க்கும் கிடையாது. அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம கையாலே மிக்ஸ் பண்ணிக்கலாம், மிஷின் தேவையில்லை. ஏன்னா இது வந்து ஏற்கனவே மிக்ஸ் பண்ண கலரு, அதனால் அந்த மிக்ஸ் பண்ண கலரை வந்து நம்ம கையாலே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து இது பாருங்கள், இது இந்த லைட் கலரை நம்ம இந்த அளவுக்கு டார்க் பண்ணியாச்சு. இதிலே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு தெரியும் பாருங்கள். இது லைட் கலர், ஏற்கனவே இந்த லைட் கலரை இதை வந்து நம்ம இந்த அளவுக்கு டார்க் பண்ணிக்கலாம். சப்போஸ் லைட்டு தேவைன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி லைட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லைட் கலர் வந்து நம்ம வந்து டார்க் கலரை மாற்றுறோம். இதுதான் இது வந்து லைட்டு இந்த பிஸ்கெட் கலர் மாதிரி இருந்தது, அதை வந்து நம்ம கொஞ்சம் ஆரஞ்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் மட்டும் நம்ம கொஞ்சம் டார்க் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இந்த மூணு கலருமே அதேமாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்துருக்கிற மூணு கலரும் அதுக்கு தேவையான ஸ்டெய்னர் நீங்கள் எந்த கலர் மிக்ஸ் பண்ணி போகிறீங்களோ அதுக்கு தகுந்த ஸ்டெய்னர் வந்து நீங்கள் கரெக்டான லெவலில் வாங்கிக்கிங்க. வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக தான் மிக்ஸ் பண்ணணும், நிறைய மிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்படி மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னா நம்ம ஆர்ட் ஒர்க்கு, நம்ம கோயில் பெயிண்டிங், இதுக்கெல்லாம் வந்து நம்ம எல்லாமே நம்ம கையால் தான் மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா மேக்ஸிமம் கலர்லாம் வந்து வராது. அது நம்ம வந்து ஒவ்வொரு கலரும் நம்ம மிக்ஸ் பண்ணுறது நமக்கு தேவையான கலர் ஏதோ லைட் கலர் இருந்தால் லைட்டு, darkcolour இருந்தால் டார்க் கலர்ன்ற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் எல்லாமே. அதேமாதிரி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. நோட்டிஃபிகேஷனில் உங்கள் என்னோட லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதே மாதிரி சேனல் என்னென்ன பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பண்ணி நம்ம இந்த ஒர்க்கு மட்டும் தான் போடுவோம், வேறு எதுவுமே கிடையாது.
இப்போ இந்த க்ரீனை பார்த்தீங்கன்னா நம்ம லைட் க்ரீனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், அது வந்து ஒரு பீகாக் ப்ளூ மாதிரி மாற்றுறோம். அந்த லைட் க்ரீன் என்ன பண்ணுறோம், கொஞ்சம் டார்க் பண்ணி அதுக்கு தேவையான ஸ்டெயின் வந்து ஒரு க்ரீன் ஒன்று, ஒரு ப்ளூ ஒன்று, இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு லைட்டாக உங்களுக்கு வந்து பீகாக் ப்ளூ மாதிரி ஆகிடும். அது மிக்ஸ் பண்ணால் அது கலர் நம்ம எந்த அளவுக்கு தேவையோ டார்க்கு அந்த அளவுக்கு தான் மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் லைட்டாக தேவைன்னா லைட் பண்ணிங்க, டார்க்காக தேவைன்னா டார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாமே ஈஸியாக நம்மளே பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கடைக்கு திரும்ப திரும்ப கடைக்கிட்டு போய்ட்டு திரும்ப வாங்க தேவையில்ல. நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எல்லா ஸ்டெய்னர் வாங்கிட்டு வந்துக்குங்க. ஸ்டெய்னர் வாங்கிட்டு வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து நம்ம கோயில் பெயிண்டிங்கில் இதுதான் பண்ணுறோம். ஹவுஸ் பெயிண்டிங்கு எந்த ஒர்க்காக இருந்தாலும் சரி நம்ம இந்த மாதிரி தான் மிக்ஸ் பண்ணணும். நிறைய பேரோட டவுட் என்னென்னா எல்லாமே என்ன ஸ்டெய்னர் வந்து நீங்கள் நார்மல் ஸ்டெய்னர் வாங்கிடுவீங்க. அந்த நார்மல் ஸ்டெய்னர் வாங்கி நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு திரும்ப பேட் ஆகிடும். அது மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா. அதனால் வந்து அந்த ஸ்டெய்னர் வாங்கக்கூடாது. எப்பயுமே Emulsion நம்ம கோயில் பெயிண்டிங்கு எதுவாக இருந்தாலும் எமுல்ஷனில் யூஸ் பண்ணுற ஸ்டெய்னர் எல்லாமே மிஷின் ஸ்டெய்னர் மட்டும்தான் வாங்கணும். அந்த மிஷின் ஸ்டெய்னரை வாங்கிக்கிங்க, வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மிஷின் ஸ்டெய்னர்லேயே ஹெச்டி ஸ்டெய்னரு 2 விதமாக இருக்குது. நீங்கள் 2 ஸ்டெய்னரும் வாங்கி மிக்ஸ் பண்ணலாம். உங்கள் ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த ஸ்டெய்னர் வாங்கி மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்க. அதுக்காக தான் இது. இதை பார்த்தீங்கன்னா நம்ம நம்பரெல்லாம் எதுவுமே கிடையாது. கலருக்கு வந்து எந்த நம்பரும் கிடையாது. ஏன்னா இதுக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறது தான் கலர் நம்பரு. அது வந்து நம்ம கம்ப்யூட்டரில் மிக்ஸ் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம கலருக்கு நம்பர் தருவாங்க. இது வந்து நம்ம கையால் மிக்ஸ் பண்ணுறதால நம்ம எல்லாமே வந்து நம்மளே உருவாக்கிற கலர் தான் இது எல்லாமே. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். Thank you.